Hi there, welcome you. கிராம பஞ்சாயத்து செயலாளர் வேலைக்கு எல்லாருமே விண்ணப்பமானது பண்ணியிருப்பீங்க. தற்போது அதற்கு நேர்காணல் நடைபெறத்தான் இருக்குது. அந்த நேர்காணலுக்கு நீங்கள் நல்லபடியாக படிச்சுட்டு போகிறீங்க அப்படின்னா நல்ல மதிப்பெண் நீங்கள் எடுக்க முடியும். மதிப்பெண் அடிப்படையில் வேலைவாய்ப்பானது எல்லாருக்கும் வந்து கிடைக்க போகுது. இப்போ மார்க்கை பேஸ் பண்ணி அந்த இன்டர்வியூ லிஸ்ட்லாம் வந்து விட்டுருப்பாங்க. அது வந்து ஃபைனல் கிடையாது. ப்ளஸ் வந்து இன்டர்வியூவும் இருக்குது. அந்த இன்டர்வியூவில் யார் நல்ல மார்க் எடுக்கிறாங்களோ அவங்க தான் வந்து வேலையானது பெற முடியும். கொஞ்சம் நீங்கள் ஃபஸ்ட்டில் வந்து இருக்கீங்க, உங்கள் நேம் ஃபஸ்ட்டில் இருக்குது, நல்ல பர்சன்டேஜில் இருக்கீங்க அப்படின்றதுனால உங்களுக்கு வேலை கிடச்சிரும், சும்மா இன்டர்வியூ நம்ம அட்டன் பண்ணிட்டு வந்தால் கிடச்சிரும் அப்படி கிடையாது. உங்களுக்கு கீழே இருக்கவங்க கூட உங்களோட இன்டர்வியூ நல்லா பண்ணுறாங்க அப்படின்னும் போது அவங்க உங்களோட மார்க் அதிகமாக எடுத்து மேலே வரவும் வாய்ப்பானது இருக்குது. ஸோ இன்டர்வியூ வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்ன்றத நீங்கள் இதன் மூலிமா புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்டர்வியூவில் என்ன கேட்பாங்க அப்படின்னா லோக்கல் பாடிஸ் பற்றி கேட்பாங்க. ஓகேவா? லோக்கல் பாடிஸ்னால் நம்ம வில்லேஜ் பஞ்சாயத்து வந்து இருக்குது இல்லையா? ஸோ அது சம்மந்தமான கேள்விகள் நிறைய நம்ம எதிர்பார்க்கலாம். நான் இந்த ஸ்டடி மெட்டீரியல் க்ரியேட் பண்ணியிருக்கேன். அதாவது தமிழ் மீடியமும் சரி, இங்கிலீஷ் மீடியமும் சரி, இரண்டு பேருக்குமே ஏற்ற வகையில் ஸ்டடி மெட்டீரியல் ஆனது நான் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் லோக்கல் பாடி சம்மந்தமாக உங்களுக்கு அனைத்து விவரங்களும் வந்து இருக்கும். லோக்கல் பாடிஸ் அப்படின்னும் போது நமக்கு ஒன்று கிராமம், கிராமம்ன்றது வந்து நம்ம ரூரல் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அடுத்து வந்து நகரம், அர்பன் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். இது எல்லாமே நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம் ரெண்டு பேருக்குமே வந்து ஒரே பிடிஎஃப்ல வந்து கொடுத்துருக்கேன். எதுக்குன்னா ஒரு சிலருக்கு வந்து இங்கிலீஷில் படிக்க முடியும், ஒரு சிலருக்கு தமிழில் படிக்க வந்து பிடிக்கும். ஸோ ரெண்டு பேருமே வந்து ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பிடிஎஃப் வந்து உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சிருவேன், வாட்ஸ்அப்பில் வந்து அனுப்பிச்சி வச்சிருவேன். நீங்கள் அதை பார்த்து கிளியராக படித்து புரிஞ்சிக்கலாம். ஸோ இந்த பிடிஎஃபோட விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு ரூபாய். நீங்கள் இந்த பிடிஎஃப்பை வாங்கி படிச்சுட்டு போகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் நல்ல மதிப்பெண் நீங்கள் முழுமையான மதிப்பெண் இன்டர்வியூவில் கட்டாயமாக நீங்கள் பெற முடியும். அதில் உங்களுக்கு எந்த விதமான சந்தேகமும் வேணாம். லோக்கல் பாடிஸ் வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லாம் இருக்குது இல்லையா? டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லாம் லோக்கல் பாடிஸ்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுலேருந்து கேள்வி வந்து கேட்டுகிட்டே வந்து இருப்பாங்க டிஎன்பிஎஸ்சிலாம். ஸோ அதில் இருந்தெல்லாம் எப்படிலாம் கேள்விலாம் கேட்டிருக்காங்க அதெல்லாம் பொறுத்து நம்ம ஒரு ஸ்டடி மெட்டீரியல் அழகாக வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம். இதை நீங்கள் படிச்சுட்டு போகும்போது ஜஸ்ட்டு லோக்கல் பாடிஸ் பற்றி என்னென்னு கேட்டாலும் நீங்கள் சொல்லலாம், இல்லை குறிப்பிட்டு ஏதாச்சும் ஒரு கேள்வி கேட்டாலும் சொல்லலாம். எப்படி கேள்வி கேட்டாலும் நீங்கள் ஆன்சர் ஈஸியாக நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். நல்ல ஒரு முழுமையான விளக்கம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். லோக்கல் பாடிஸ்னால் என்ன, அவங்களுக்கு அந்த நிர்வாக வேலைகள்லாம் என்னென்னலாம் இருக்குது, அவங்களுக்கு என்ன பவர்லாம் இருக்குது, லோக்கல் பாடி வந்து எப்படி உருவாச்சு. ஸோ நீங்கள் இந்த பிடிஎஃப்பை படிக்க படிக்க வந்து உங்களுக்கு அந்த முழுமையான விவரம் வந்து கிடைக்கும். நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே வந்து எளிதாக இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோ மூலிமா நான் சொல்லிக்கிறேன். ஸோ மஸ்ட்டு இந்த பிடிஎஃப் வேணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா பேமெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த பிடிஎஃபை கட்டாயமாக நீங்கள் வாங்கிக்க முடியும். யாரும் வந்து டிலே பண்ணாதீங்க. இன்டர்வியூ வந்து ரொம்ப முக்கியம். எல்லாருமே வந்து வாங்கி படிங்க அப்படின்னு நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். Okay, thank you.